உலகம் உன்னை பார்த்து கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கவிதை. இது Magarantha Malargal வலையொலி. உலகெங்கிலும் உள்ள Magarantha Malargal வலையொலி நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் கவிஞர் சே ஜெயக்குமார். இன்றைய கவிதை நேரத்தில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் மிகச்சிறந்த ஒரு கவிதையை வாசிக்க இருக்கிறோம். உலகம் உன்னை பார்த்து. உலகம் என்பது என்ன? உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டு. உயர்ந்த மக்கள் தான் உலகத்தினுடைய அடையாளம் என்று தமிழ் இலக்கியங்கள் சொல்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் தனி மனிதன் மீது என்னவித தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, தனி மனிதன் அந்த உலகத்தை எப்படி எதிர்கொள்கிறான் என்பதையெல்லாம் அனுமானித்து ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்து கவிஞர் இந்த அருமையான கவிதையை படைத்திருக்கிறார். இந்த கவிதையில் நல்ல படிப்பினை இருக்கிறது. வாருங்கள், இந்த கவிதையை நாம் சேர்ந்து ரசிப்போம். உலகம் உன்னை பார்த்து. உன்னை பார்த்து உலகம் குறைக்கும் தன்னம்பிக்கை தளரவிடாதே. உன்னை பார்த்து உலகம் குறைக்கும் தன்னம்பிக்கை தளரவிடாதே. இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி மிரண்டு விடாதே. இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி மிரண்டு விடாதே. ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, உலகின் வாயில் இரட்டை நாக்கு. ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, உலகின் வாயில் இரட்டை நாக்கு. எனக்கு நேர்ந்த இழிமொழியெல்லாம் உனக்குச் சொல்கிறேன் உள்ளத்தில் எழுது. எனக்கு நேர்ந்த இழிமொழியெல்லாம் உனக்குச் சொல்கிறேன் உள்ளத்தில் எழுது. இன்னிசைத் தமிழை எளிமை செய்தேன், இலக்கியம் இல்லை லேகியம் என்றது. இன்னிசைத் தமிழை எளிமை செய்தேன், இலக்கியம் இல்லை லேகியம் என்றது. திரைப்பாட்டுக்குள் செழுந்தமிழ் செய்தேன், பரிமேலழகரை வரச்சொல் என்றது. திரைப்பாட்டுக்குள் செழுமை செழுந்தமிழ் செய்தேன், பரிமேலழகரை வரச்சொல் என்றது. குறுந்தொகை கம்பன் கொட்டி முழக்கினேன், குண்டு சட்டியில் குதிரை என்றது. குறுந்தொகை கம்பன் கொட்டி முழக்கினேன், குண்டு சட்டியில் குதிரை என்றது. எலியட் நெருடா எல்லாம் சொன்னேன், திறமையெல்லாம் திருடியதென்றது. எலியட் நெருடா எல்லாம் சொன்னேன், திறமையெல்லாம் திருடியதென்றது. எளிய தோற்றமே இயல்பென இருந்தேன், வடுகப்பட்டி வழியுது என்றது. எளிய தோற்றமே இயல்பென இருந்தேன், வடுகப்பட்டி வழியுது என்றது. அழகாய் நானும் ஆடைகள் கொண்டேன், கழுதைக்கு எதற்கு கண்மை என்றது. அழகாய் நானும் ஆடைகள் கொண்டேன், கழுதைக்கு எதற்கு கண்மை என்றது. மேடையில் கால் மேல் கால் இட்டபடி அமர்ந்தேன், படித்த திமிர்தான் பணிவில்லை என்றது. மேடையில் கால் மேல் கால் இட்டபடி அமர்ந்தேன், படித்த திமிர்தான் பணிவில்லை என்றது. மூத்தோர் வந்ததும் முதலில் எழுந்தேன், கவிஞன் அல்ல காக்கா என்றது. மூத்தோர் வந்ததும் முதலில் எழுந்தேன், கவிஞன் அல்ல காக்கா என்றது.
உயர்ந்தோர் பெருமை உவந்து புகழ்ந்தேன், காதில் பூ வைக்கிறான் கவனம் என்றது. உயர்ந்தோர் பெருமை உவந்து புகழ்ந்தேன், காதில் பூ வைக்கிறான் கவனம் என்றது. விரல் நகத்தளவு விமர்சனம் செய்தேன், அறிவால் எடுக்கிறான் ஆபத்து என்றது. விரல் நகத்தளவு விமர்சனம் செய்தேன், அறிவால் எடுக்கிறான் ஆபத்து என்றது. மற்றவர் சூழ்ச்சியால் மண்ணில் விழுந்தேன், புத்தி கொழுத்தவன் புதைந்தான் என்றது. மற்றவர் சூழ்ச்சியால் மண்ணில் விழுந்தேன், புத்தி கொழுத்தவன் புதைந்தான் என்றது. மூச்சு பிடித்து முட்டி முளைத்தேன், தந்திரக்காரன் தள்ளினில் என்றது. மூச்சு பிடித்து முட்டி நுழைத்தேன், தந்திரக்காரன் தள்ளினில் என்றது. பகையைக் கண்டு பைய நகர்ந்தேன், பயந்து விட்டான் பாவம் என்றது. பகையைக் கண்டு பைய நகர்ந்தேன், பயந்து விட்டான் பாவம் என்றது. மோதி மிதித்து முகத்தில் உமிழ்ந்தேன், விளங்கி விட்டதா மிருகம் என்றது. மோதி மிதித்து முகத்தில் உமிழ்ந்தேன், விளங்கி விட்டதா மிருகம் என்றது. பணத்தில் பொருளில் பற்றற்று இருந்தேன், வறுமையின் விந்தில் பிறந்தவன் என்றது. பணத்தில் பொருளில் பற்றற்று இருந்தேன், வறுமையின் விந்தில் பிறந்தவன் என்றது. எண்ணெய் தேய்த்து மண்டபம் கட்டினேன், புலவன் இல்லை பூர்ஷ்வா என்றது. எண்ணெய் தேய்த்து மண்டபம் கட்டினேன், புலவன் இல்லை பூர்ஷ்வா என்றது. சொந்த ஊரிலே துளி நிலம் இல்லை, இவனா மண்ணின் மைந்தன் என்றது. சொந்த ஊரிலே துளி நிலம் இல்லை, இவனா மண்ணின் மைந்தன் என்றது. தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன், பண்ணையாரானான் கம் பாமரன் என்றது. தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன், பண்ணையாரானான் பாமரன் என்றது. கயவர் கேட்டால் காசு மறுத்தேன், கறக்க முடியா கஞ்சன் என்றது. கயவர் கேட்டால் காசு மறுத்தேன், கறக்க முடியா கஞ்சன் என்றது. உண்மை இருந்தால் உருபொருள் கொடுத்தேன், உதறித் திரியும் ஊதாரி என்றது. உண்மை இருந்தால் உருபொருள் கொடுத்தேன், உதறித் திரியும் ஊதாரி என்றது. மங்கையரிடையே மௌனம் காத்தேன், கவிஞன் என்ற கர்வம் என்றது. மங்கையரிடையே மௌனம் காத்தேன், கவிஞன் என்ற கர்வம் என்றது. பெண்கள் சிலருடன் பேசத் தொடங்கினேன், கண்களை கவனி காமம் என்றது. பெண்கள் சிலருடன் பேசத் தொடங்கினேன், கண்களை கவனி காமம் என்றது. திசைகள் தோறும் தேதி கொடுத்தேன், ஐயோ புகழுக்கு அலைகிறான் என்றது. திசைகள் தோறும் தேதி கொடுத்தேன், ஐயோ புகழுக்கு அலைகிறான் என்றது. நேரக்குறைவு நிறுத்தி கொண்டேன், கணக்கு பார்க்கிறான் கவிஞன் என்றது. நேரக்குறைவு நிறுத்தி கொண்டேன், கணக்கு பார்க்கிறான் கவிஞன் என்றது.
அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குரைக்கும். கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குரைக்கும். உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகளை மூடுதல் சுலபம். உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகளை மூடுதல் சுலபம். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் உலகம் உன்னை பார்த்து குரைக்கும் என்ற இந்த கவிதை உலகின் இயல்பை கூறுகிறது. அது மட்டுமல்ல, கவிஞருடைய தனிப்பட்ட அனுபவங்களையும் கவிதையாக அவர் படைத்து வாசக பெருமக்களுக்கு தந்திருக்கிறார். எப்படியெல்லாம் விமர்சனம் வரும், நல்லது செய்தாலும் விமர்சனம் வரும், கெட்டது செய்தாலும் விமர்சனம் வரும், எதுவும் செய்யவில்லை என்றாலும் விமர்சனம் வரும். அந்த உலகினுடைய வாயை மூடுவது கடினம், நம் செவிகளை மூடிக்கொள்வது சுலபம். எடுத்துக்கொண்ட நமது செயலில், நமது திட்டத்தில், நமது காரியத்தில் கண்ணுமாக இருந்து வெற்றி பெற வேண்டும் என்ற அருமையானதொரு கருத்தை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் இந்த கவிதையில் அருமையான இனிய சொற்களோடு அமைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு இனிமையாக இருக்கிறது பாருங்கள். உலக ஞானத்தை அவர் இதில் கொடுத்திருக்கிறார். அவருடைய சொந்த அனுபவங்களை, அவருடைய காயங்களை எல்லாம் நமக்கு இந்த கவிதையின் மூலம் காட்டியிருக்கிறார். எனவே இந்த கவிதை ரசித்தீர்களா? உங்கள் விமர்சனங்களை அறிய தாருங்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் கவிஞர் சே ஜெயக்குமார். வணக்கம்.